வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து பிரெட் அல்வா எப்படி செய்யறதுன்னு சொல்லி தரவாங்க. பாருங்க, ஒரு 6 பிரெட் எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய பெரிய பிரெட்டாக இருக்குங்க. ரொம்ப பெரிய பெரிய, நான் வந்து சின்னதாக இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பார்த்தா பெருசாக இருக்குது. இதை வந்து கட் பண்ணி எண்ணெயில் வறுத்து எடுக்கணும். நான் இப்போ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து எண்ணெயில் வறுக்கிறப்ப உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்க, இதுமாரி கட் பண்ணிக்கணும். ஏன்னா இப்படியே போட்டு வறுக்க முடியாது. அதனால சின்ன சின்ன துண்டாக இருந்தால் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதை ஈஸியாக கேசரி எல்லாம் வேணும், ஈஸியாக செய்யலாம், நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சமைக்கிற நீங்கள் கூட இந்த அல்வா பார்த்துட்டு பிரெட் அல்வா நீங்கள் ஈஸியாக செஞ்சு உங்கள் அப்பா அம்மா மாமா மாமியார் நாத்தனார் எல்லாரையும் அசத்திடலாம் அப்படியே. வாங்க, இப்போ எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இது இப்போ ப்ரெட்டை பொரிக்கிற அளவுக்கு ஒரு 250 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சட்டியில் போட்டு இதை பொரிக்கிறேன். ரொம்ப ஹீட் ஆகாமல் இல்லை, இதாக ஸ்லோவாக இருக்கணும் அடுப்பு, இல்லைன்னா ரொம்ப கருப்பாக கரிஞ்சு போயிடும். இது மொறுமொறுப்பு, இந்த பொன் வறுவலுக்கு ரொம்ப சிவக்க வேணாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டெல்லாம் வறுத்துட்டேன். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு வந்துடுறேன். அதான் மொறு மொறுன்னு இருக்குது. செய்யலாம், லேட்டாகும். சீக்கிரமாக செய்யணும்னா மிக்சியில் போட்டு அடிச்சுங்க. இல்லை 2 ஏலக்காய் போட்டு அடிச்சுக்கிறோம். முந்திரி பருப்பு வறுத்துக்கிறோம். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம்ல. இப்போ பால் ஊற்றிக்கிறோம். அது நெய்யிலே 2 கிளாஸ் பால். இப்போ இந்த மிக்சியில் அடித்த ப்ரெட்டை அதில் கொட்டிக்கிறோம். இதுதான் காய்ச்சி நல்லா இந்த காய்ச்சின பால் தான் காய்ச்சி சுண்ட வச்சுட்டோம் முன்னாடியே. இப்போ பால் இழுத்துட்டு சர்க்கரை போட்டோம்னா தண்ணி விடும். பால் இழுத்துட்டுன்னு கவலைப்படாதீங்க. இப்போ சர்க்கரை போட்டோம்னா தண்ணி விட்டுரும். 250 கிராம் சர்க்கரை. சர்க்கரை கரைஞ்சோன்னே ஈரப்பதம் வந்துட்டு பாருங்கள் நல்லா. இப்போ எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் நல்லா பிறண்டு வர்றப்ப எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றணும். முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். துளியோண்டு உப்பு போட்டால் தான் இனிப்பு எடுக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அது ஒரு 2 ஸ்பூன் நெய். ஆமாம், டயட் இருக்கிறவங்க அவ்வளோ நெய், அவ்வளோ இது நெய் இல்லை, எண்ணெயில் வறுத்ததுனால இதுதான் கொலஸ்ட்ரால் நிறையா தான் இருக்கும். இதில் நல்லா டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு விருந்தாடி வந்தால் நல்லா ரிச்சாக சூப்பராக ஸ்வீட்டு ரெடி. இப்போ இந்த முந்திரி பருப்பு அதில் போட்டுக்கிறோம். இது எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துட்டு halwa ready. Bread halwa ready. வாங்க சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் எங்களை. வாங்க வாங்க, எங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்லாம், சாயந்தரமாக வாங்க.